ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வெஜிடபிள் ரைஸ். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரைச்சி செய்கிறது. இதில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா வந்து காரத்துக்கு போட்டிருக்கேன். அப்படி காரம் பத்தலைன்னா வந்து நம்ம இது பச்சை மிளகாவும் கொஞ்சம் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படி தனி மிளகாத்தூள் சேர்க்குறவங்க சேருங்க. இது வந்து சோயா வந்து ஊற வச்சுருக்கேன். மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அது வந்து ஊற வச்சுருக்கேன் சுடு தண்ணியில். அது வந்து கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா செய்யலாம். இது வந்து நான் பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஆனால் வெயிட் போட போகிறதில்ல. ஏன்னா எனக்கு வெயிட் போட்டால் அந்த அளவுக்கு வந்துட்டு சரியாக சில சமயம் செட் ஆகுது, சில சமயம் வந்து கொஞ்சம் இதுவாகிடுது, ட்ரை ஆகிடுது. அதனால் வந்து நான் குக்கரில் வந்து மூடி போட்டு செய்ய போகிறேன். இப்போ வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் வந்து ஆயிலில் சேர்த்துக்கிறேன் நான். இதில் வந்து வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அது சேர்க்க போகிறேன். இது பாருங்கள், நல்லா வந்து இதில் தண்ணியை வந்து பிழிஞ்சு எடுத்து போட்டுடணும். தண்ணியோடு சேர்க்கக்கூடாது. இது நல்லா வந்து ட்ரைன் பண்ணிட்டிங்கன்னா அந்த அதில் இருக்க அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்துடும். சாதாரணமாக மீல் மேக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து ஒரு எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. அதனால் நல்லா பிழிஞ்சிட்டோன்னா அந்த ஸ்மெல் வந்துடும். அப்புறமா வந்து இந்த மசாலாவோட சேரும்போது அந்த வந்து அந்தளவுக்கு தெரியாது. இது வந்து ஆனியன் வந்து நல்லா வதங்கணும். அது மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி வீடியோ இது. கொஞ்சம் மழை இருந்தது வெளியில், செடியெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நின்றுட்டு இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் வந்து ட்ரைன் ஆகிருக்குது தண்ணியெல்லாம். இதுக்கப்புறமா வந்து நான் எங்கள் தொத்தா வீட்டில் வந்து ஒரு இது மாதிரி வச்சுருந்தாங்க, ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த வீடியோவும் வந்து இது கூட நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நான் ஏற்கனவே வந்து அந்த வீடியோ ப்ளே ப்ளே பண்ணும்போது வந்து வாய்ஸ் வந்து சரியாக கொடுக்க முடியல எனக்கு. அதனால் வந்து டபுள் வாய்ஸாக வந்து அது இதுவாகிடுச்சு, அது எடிட் பண்ணும்போது. அதனால் அந்த வீடியோ வந்து நான் இதில் தனியாக போட்டிருக்கேன் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு. இது பார்த்திங்கன்னா அரைச்ச பேஸ்ட்டு போட்டுட்டேன். அதாவது கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வந்து வதக்கிட்டேன். மீதி தக்காளி வெங்காயம் காஞ்ச மிளகா, அதாவது காரத்துக்கு ஏற்ற அளவு காஞ்ச மிளகா, இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் வந்து நீங்கள் நைட்டு அந்த மாதிரி கூட லெஃப்ட் ஓவர் இருந்தால் கூட சாப்பிடலாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டு போகாது சீக்கிரமாக. இது வந்து நல்லா வெஜிடபிள்ஸ் சேர்த்து வதக்கிட்டேன். கேரட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க நார்மலாக. ஏன்னா வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணால் அது வந்து அதோட டேஸ்ட் வேறு, அந்த ஸ்வீட்னஸ் இறங்கிடும். இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். நீங்கள் மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க ஹோட்டல்லலாம் கூட இந்த மாதிரி வந்து நீட்டாக தான் கட் பண்ணுவாங்க. அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸும் வந்து கொஞ்சம் லாங்காகவே கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மீல் மேக்கர் சேர்த்துருக்கேன் நான். அதையும் நல்லா வதக்கிட்டு அந்த மசாலாவோட சேர்ந்துரும். அது வந்து நாங்கள் வந்து சித்தி சொல்ல மாட்டோம், தொத்தான்னு சொல்லுவோம். அதனால் வந்து நான் அவங்க வீட்டில் வந்து காமிக்கிறேன் நான். ஒரு சின்ன இது மாதிரி வச்சுருந்தாங்க, கெட்டு டுகெதர் மாதிரி வச்சுருந்தாங்க.
இது நல்லா வதக்கிட்டு நான் கூட அது கூட வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சில்லி பவுடர் வந்து வீட்டில் இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, த தனி சில்லி பவுடர் இது. ஆனால் ரொம்ப காரமாக இருக்குது. இது வந்து நான் ஏற்கனவே யூஸ் பண்ணிக்கிறதுனால பயந்துகிட்டே போடுறேன் நான். டேஸ்ட் நல்லாயிருக்கு, ஆனால் காரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. போன டைம் வந்து நான் பிரியாணி எதோ செய்யும்போது கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துட்டேன் போல இருக்குது. ரொம்ப அதிகமாக காரம் ஆகிட்டு சாப்பிடவே முடியாத அளவுக்கு இருந்தது. ஏன்னா நான் இது வரைக்கும் அந்த மாதிரி கடையில் வாங்கி சேர்த்ததில்லை. வீ எதுவாக இருந்தாலும் வீட்டில் தான் அரைச்சிப்பேன். காஷ்மீரி சில்லியும் சரி, மிளகாத்தூள் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூளும் சரி. இந்த லெமன் வந்து எங்கள் வீட்டில் இருக்க லெமன் இது. நல்லா வந்து ஜூஸ் நிறைய இருக்கும் அந்த லெமனில். அது வந்து சேர்த்துக்க போகிறேன் நான். அரை லெமன் போட்டாலே போதும், அதுவே ஜாஸ்தி அதுக்கு. ஏன்னா நல்லா ஜூஸ் இருக்கும் அதில். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு, அதாவது லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து ரொம்ப கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ட்ரை ஆகாது. அதுவும் இல்லாமல் பசங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டு போன மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. சாம்பார் சாதம் அதெல்லாம் விட இதை வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தேன். இப்போ வீடியோவில் வந்து இது வந்து கன்வே பண்ணி சொல்லிகிட்ருக்கேன். ஷார்ட்ஸில் வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் இதை நான். இது வந்து ரொம்ப குக் பண்ண மாட்டேங்க நான். இப்போ நான் வதக்குனேன் பாருங்கள், அதுதான் எனக்கு டைம் எனக்கு. மற்றபடி அந்த தம்மில் வைக்கும்போதே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் வைப்பேன். டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் வந்துட்டு ஃபுல் சிம் பண்ணிவிட்டு வைப்பேன். அந்த டைம் தான் எனக்கு வந்து அந்த வெஜிடபிள்ஸ் குக் ஆகிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப மசிஞ்சிருச்சுன்னா வந்து அந்த வெஜிடபிள்ஸ் வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. அப்படி உங்களுக்கு நல்லா குக் பண்ணி சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வந்து அந்த கொதிக்கும் போதே வந்து டைம் விட்டுருங்க, பரவாயில்ல. அதுக்கப்புறம் ரைஸ் சேர்த்துக்கோங்க. ஆனால் எனக்கு வந்து மீடியமாக இருக்கணும், ரொம்ப அதை வேகாமல் இருக்காது, ஆனால் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் அந்த ரைஸ் போட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிட்டேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு நசுக்கிற உரல் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கேன் நான். ஏன்னா லைட்டாக அந்த கொஞ்சம் கேப்பு இருந்தால் அது வந்து க க்ளோஸ் பண்ணிவிடும். தட்டு தான் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் வந்து வெயிட்டோ இல்லை குக்கர் மூடியோ சேர்க்கல. நல்லா வந்து சூப்பரான வந்து வெஜ் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து கம்மியாக தான் சேர்த்தேன் அந்த சில்லி பவுடரு. அதனால் அது பாருங்கள் கலர் லைட்டாக தான் இருக்குது கலர். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா நல்லாயிருக்கும். அப்படி வந்து இந்த சீசனுக்கு வேணான்னா வெறும் ஆனியன் வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஷாப்பிங் வந்து பக்கத்தில் இருக்க ஒரு ஷாப்புக்கு போயிருக்கும்போது இந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஒரு குட்டி குட்டியாக ஒரு சிலைங்க ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கும்போது எடுத்தது. இது பார்த்திங்கன்னா புத்தா சிலைலாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், ஏன்னா கொஞ்சம் மார்பிள் அந்த மாதிரியும் இருந்தது. நாங்கள் வந்து ஒரு குட்டி குட்டி சிலைங்க வாங்கியிருந்தோம். இதெல்லாம் வந்து வீடியோக்காக கவர் பண்ணியிருந்தேன் நான். ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் பார்க்குறதுக்கு வந்து முகமெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த புத்தர் சிலை, சுவாமி சிலை எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், கிருஷ்ணர் சிலையே நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி புத்தா சிலை, புத்தா சிலை தான் நினைக்கிறேன். அந்த அப்புறம் வந்து சிவனோட சிலை, அந்த கோயம்புத்தூரில் இருப்ப ஈஷா அந்த ச சிலையும் இருந்தாங்க. பிளாக் கலரும் வச்சுருந்தேன், அதாவது ஒயிட் கலர் இருந்தது. நார்மலாக நான் பிளாக் கலர் தான் பார்த்துருக்கேன். நாங்கள் வந்து ஒயிட் தான் வாங்கினோம். ஆனால் இதை விட சின்ன சைஸாக வந்து இருந்தது அது.
இதெல்லாம் வந்து அப்படியே வந்து விண்டோ ஷாப்பிங் மாதிரி பண்ணியிருக்கேன் நான். கிருஷ்ணர் வந்து தொட்டிலில் போட்டு ஆட்டுற மாதிரி வச்சுருந்தாங்க, அதாவது இது பண்ணுற மாதிரி. ரேட்லாம் பார்த்திங்கன்னா அது தௌசண்ட் அபோவ் தான் எல்லாமே. இந்த இதெல்லாம் பார்த்து சிலைலாம் பார்த்திங்கன்னா இன்னும் ஜாஸ்தி இருந்தது. ஆனால் ரொம்ப வந்து ஷோகேஸில் வைக்கிறதுக்கும் சரி, நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சாய்ராம்லாம் பாருங்கள் எவ்வளோ ரொம்ப அழகாக இருந்தார். இந்த சிலையெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. விநாயகர் சிலை, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா புத்தா தான், லாஃபி புத்தா எல்லாமே. நான் இது மூணுமே வந்து செட்டாக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அப்படியே வந்து ஒரு செட் செட்டாக வச்சுருந்தாங்க. அது இது வந்து இன்னொரு சண்டே. இது நாங்கள் எங்கள் தொத்தா வீட்டுக்கு போகும்போது சண்டே வந்து ஆட்டோவில் தான் போயிருந்தோம். அவங்க வீடு வந்து மாங்காடில் இருக்குது. மாங்காட்டில் வந்து நாங்கள், அதாவது அந்த வழியில் போகிற வழி இது, மாங்காடு டெம்பிளுக்கும் முன்னாடி இடம் இது. இங்கே வந்து அந்த பார்த்திங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து இப்போ கட்டிகிட்ருக்காங்க. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. ரெண்டு பக்கமும் வந்து தோட்டம் அந்த மாதிரி இருக்கும், வாழைத்தோப்பு அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்துடுச்சாங்க. இது வந்து மாங்காடுக்கும் போகிற முன்னாடி வழி இது, எங்கள் வீட்டிலேருந்து போகிற வழி அது. மாங்காடு வந்து இன்னும் மெயின் ரோட்டுக்கு போகணும். அந்த சைடில் மாங்காடு கோவில், அந்த மாங்காடு கோவில் விலாகும் நான் போட்டிருக்கேன், அது பாருங்கள். இவங்க வந்து எங்கள் தொத்தா, அவங்க பின்னாடி இருக்கவங்க தொத்தா தான். அதாவது அவங்க வீ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இது வந்து ஏற்கனவே அந்த வீடியோவில் வந்து எனக்கு வாய்ஸ் வந்து சரியாக கொடுக்கல. அப்படியே வந்து அவங்க பேசுறது நான் வாய்ஸ் கொடுக்கறதுன்னு எடிட்டிங்கில் வந்து கொஞ்சம் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேன் நான். அதில் வந்து கொஞ்சம் எடிட் பண்ணியிருக்கேன் நான். இந்த வீடு இவங்க பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி எல்லாரையும் இன்வைட் பண்ணிவிட்டு இந்த ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதாவது அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, இங்கே வந்துட்டு பண்ணாங்க. இது இந்த தம்பி, எது அது இங்கே கிராஸ் பண்ணி போகிறான்ல ஜீன்ஸ் போட்டுட்டு தம்பி வந்து பெரியம்மா பொண்ணு இவ. இது வந்து பார்த்திங்கன்னா அதில் வாய்ஸ்லாம் டபுள் டபுளாக கேட்டுட்டு இருந்தது. ஹாய் சொல்லிவிட்டு அது பேசுகிறது இது எல்லாமே கேட்டுட்டு இருந்தது. அதில் நான் பேசுகிறது வந்து சரியாக கேட்கல. அதான் நான் வந்து மறுபடியும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேன் தனியாக எடுத்துகிட்டு நான். நீங்களும் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி வீடுங்களுக்கு போகும்போது எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது வந்து நான் இப்போ டாய்ஸ் ஷாப் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாய்ஸ் வந்து இங்கேயும் வச்சுருப்பாங்க. அதாவது சிலை வந்து பார்த்திங்கன்னா அது ராமர் லக்ஷ்மணன் அந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க கூட வந்து அனுமார் எல்லாமே, அதாவது ராமர் லக்ஷ்மணர் அப்புறம் வந்து சீதா அனுமார் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த சிலையை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சரி, அது வந்து அதே மாதிரி தான் வந்து அங்கே இருக்கான்னு பார்த்தேன் நான். அதாவது குட்டியாக இருக்கான்னு, ரொம்ப வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி பார்த்தேன், அது வந்து கிடைக்கல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து ஆஞ்சநேயர் அந்த சிலைலாம் வந்து எவ்வளோ ஹைட் வைக்கலான்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு செ சிலை வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைட் வந்ததுக்கு தேவை, ஒரு அடி அந்த மாதிரி வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு இது பண்ண இதுவே வந்து இன்னொரு தொத்தா பொண்ணு அவ, அவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அந்த மாதிரி வந்து பார்த்து வாங்கணும். அதனால தான் நான் வந்து ஷாப்பிங்கில் கூட அந்த மாதிரி சரியாக பார்த்து வாங்க முடியல எனக்கு. இது பார்த்திங்கன்னா அந்த ரோபோட், அந்த மிஷின் வீடு க்ளீன் பண்ணோம் இல்லையா, அந்த மிஷின் இது. இது பார்த்திங்கன்னா டிவி இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் அடிச்சுட்டு அங்கே வச்சுருப்பாங்க. இது வந்து பெரியம்மா பையன் தான் இது. அவங்க வீட்டில் தான் எனக்கு அன்றைக்கி கவர் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஏன்னா வந்து நிறைய கெஸ்ட் இருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த சைட்லேயே வந்து சமையல் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது வீட்லேயும் வந்து குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து வெளியில் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, வீட்லேயும் வந்து குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரிட்ஜு வந்து இங்கே தொத்தா தான் ஒருத்தவங்க தரத்து காமிச்சாங்க, அதுவும் எடுத்திருக்கேன் நான். அந்தளவுக்கு வந்து நம்ம அதை ஃபுல்லாக இது பண்ண முடியாது, கவர் பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், அது பின்னாடியே வந்து அவங்க குக்கிங் பண்ணின்னு இருக்கிறாங்க. அதாவது அந்த மீன் குழம்பு அந்த மாதிரியெல்லாம் இங்கே வீட்டில் பண்ணுறாங்க, மட்டன் அந்த மாதிரியெல்லாம். ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி அந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி வந்து சே மொத்தமாக வந்துட்டு, ஏன்னா வீட்டில் வந்து அது செய்கிறத விட வெளியில தான் பசங்க எல்லாமே வந்து பெரியவங்க எல்லாமே வந்து அந்த பிரியாணி வந்து சாப்பிடுவாங்க, லைக் பண்ணுவாங்க. அதனால் வந்து அதுவும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்ததுனால அது வெளியிலேருந்து வந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டுருக்குறாங்க. ஃபிஷ் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா அது வவ்வால் மீன் நினைக்கிறேன், வவ்வால் மீன் தான் நினைக்கிறேன். அது வந்து ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. குழம்புக்கு வந்து வேறு மீன் நினைக்கிறேன், அது வந்து சைடில் வச்சுட்டு இருந்தாங்க. வந்து இன்னொரு ஆண்டி வச்சுருந்துட்டு இருந்தாங்க. அது வந்து மீன் குழம்பு. அது இங்கே மீன் வறுவல் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்க இருந்தாங்க, அவங்களுக்காக வந்து மஷ்ரூம் பிரியாணி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது நடுவில் வச்சுருந்தாங்க, அதே பாருங்கள், அது வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதாவது நம்ம நார்மல் மசாலா தான் சேர்த்துட்டு அது கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு பேருக்கு அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே சேர்த்துட்டு ரொம்ப சிம்பிளாக செஞ்சுட்டாங்க. குக்கரில் தான் அது. அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா குக்கரில் வந்து எனக்கு டைமிங் மாத்திரம் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு குக்கரில் வந்து அந்த அளவுக்கு வெயிட் போட்டால் எனக்கு கொஞ்சம் பயம்தான் அது வைக்கிறதுக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் வீடியோவில். அதனால் வந்து அவங்க வதக்குனதுக்கப்புறமா மீதி வந்து அதை நான் செஞ்சுட்டு அவங்க சொன்ன காரம் எல்லாம் போட்டுட்டு செஞ்சுட்டு ரொம்ப நல்லா இருந்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கூட வந்து மஷ்ரூம் சேர்த்து வதக்கிட்டாங்க. நார்மலாக வந்து அது ரொம்ப வெங்காயம் வதங்கணும் அப்படிலாம் இல்லாமல் வந்து கட கடன்னு செஞ்சாச்சு. ஏன்னா டைம் வந்து ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் வந்து இவ்வளோ வேலைங்களுக்கு நடுவில் செய்யணுன்றதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க.
இதை வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் வாய்ஸ் மாத்திரம் கொடுத்துருப்பேன். சரி, அவங்க பேசுகிறதும் கேட்கணுன்றதுனால தான் அந்த மாதிரி விட்டுருந்தேன். நீங்கள் வந்து அந்த வீடியோஸ் வேணால் ஃபுல் வீடியோ இருக்குது, அது பாருங்கள். இது வந்து மஷ்ரூம் இங்கே வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. நார்மலாக மஷ்ரூம் வந்து பெருசாக கட் பண்ணுங்க. நீங்கள் பெருசாக கட் பண்ணால் தான் வந்து உங்களுக்கு அது வதங்கும் போது ரொம்ப கம்மியாயிடும் அது. அதனால் எப்போவுமே மஷ்ரூம் வந்து ரெண்டாக போடுங்க போதும், ரொம்ப பொடியாக நறுக்கி போடாதீங்க. பாருங்கள், நடுவுலேயும் அந்த வேலை நடக்குது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து ஃபிஷ் வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சம் இதுவாக பிஸியாக தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு அது வேலை நடுவில் செய்யணும் எல்லாமே, அதனால் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஆனால் நிறைய பேர் இருந்ததுனால வந்து அது ஆளுக்கு ஒரு இது பண்ணிட்டாங்க. வீடியோஸ் பார்க்குறவங்க வந்துட்டு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். அது வந்து நீங்கள் அந்த கமெண்ட் வந்து ஏதாவது அதாவது சேஞ்ச் பண்ணணும் வீடியோஸ்லன்னு சொன்னால் கூட நீங்கள் அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் போட்டிருந்தேன். ஒருத்தங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து என் என்னது அப்படி கேட்டிருந்தாங்க. ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் இதுக்கு முன்னாடி. அது வந்து டீட்டெயிலாக எனக்கு வந்து என்னன்னு சொல்லிவிட்டு அவங்க மெசேஜ் பண்ணலை. அதனால் வந்து அது என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வந்து நான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியும். அதுதான் வந்து இப்போது இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா எந்த வீடியோன்னு மென்ஷன் பண்ணலை அவங்க. எந்த வீடியோன்னு சொல்லிவிட்டு நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அதுக்கு வந்து நீங்கள் கொஷின் சொன்னீங்கன்னா எனக்கு வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மற்றபடி மற்றவங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்குது வீடியோ, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னீங்க ஷார்ட்ஸில். அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப thanks. அவங்க சொன்னவங்க எல்லாருக்குமே, சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப thank you. நீங்கள் வந்து கமெண்ட் மாத்திரம் தொடர்ந்து பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா மட்டன் தொக்கு. இதுலேருந்தே வந்து கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுட்டாங்க, குழம்பு மாதிரி. இது வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து ப எடுக்கலை, நான் பார்க்கல. ஏன்னா வந்து குக்கரில் தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே வந்து இது குக்கரில் வச்சுட்டாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த தாளிப்பாங்க இல்லையா கடாயில், அந்த மாதிரி சேர்த்து பண்ணியிருக்காங்க. இதிலேருந்தே வந்து கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா வந்து பிரியாணி சாப்பிடாதவங்க வந்து கொஞ்சம் அந்த ரைஸ் சாப்பிட்டுப்பாங்க இல்லையா, அதனால் இப்போ ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷெல்லாம் வந்து வாழை இலையில வச்சுட்டாங்க. அது வந்து இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம அந்த வாழை இலையோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அதில். அதனால தான் இந்த முட்டை அங்கே இருக்கிறது. எல்லா மீனும் வந்து வறுத்தாச்சு. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து பிரியாணி வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து நாங்கள் அங்கேயே சாப்பிட்டு கொஞ்சம் ஹெவியாக இருந்ததுனால கொஞ்சம் பிரியாணி வந்து அப்படியே இருந்துருச்சு. ஆனால் பிரியாணி டேஸ்ட்டாக இருந்தது. இருந்தாலும் எங்களுக்கு வந்து சாப்பிட முடியல, ஏன்னா மத்தியானமே சாப்பிட்டதுனால. அதனால் வந்து பிரியாணி அப்படியே வந்து மீந்துடுச்சு. இது வந்து லாலிபாப் சிக்கன். இது இது வந்து பையன் கே வந்து சா அது சாப்பிட்டான். இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள், ஷார்ட்ஸும் பாருங்கள். Thank you.